China மற்றும் India இடையே பழைய மோதல்களை மறந்து மீண்டும் நல்லுறவு மலர்ந்து வருவதாக செய்திகள் கூறுகின்றன. இந்த நிலையில் சீன இராணுவம் இந்திய எல்லைக்கு அருகில் விரிவான கட்டுமான திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக புதிய செய்திகள் கூறுகின்றன. திட்டத்தின் ஒரு பகுதியாக சீன இராணுவம் திபெத் பீடபூமியில் புதிய முக்கிய விமான நிலையங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை உருவாக்கி வருகிறது. இவ்வாறு சீனா புதிய வசதிகளை உருவாக்கி வருவதன் நோக்கம் ஏதேனும் மோதல் அல்லது போர் ஏற்பட்டால் அப்போது விரைவாகவும் திறம்படவும் பதிலடி கொடுக்கத்தான் என்று கூறுகின்றனர். இது குறித்து வோல் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை சிலிர்க்க வைக்கும் தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளது. லூன்சே, புராங் மற்றும் டிங்ரி பகுதிகளில் மூன்று புதிய இரட்டை பயன்பாட்டு வசதிகளை கொண்ட புதிய தடங்கள் அமைப்பதை செயற்கைக்கோள்பட ஆதாரங்களுடன் வெளியிட்டுள்ளது. இந்த புதிய வசதிகளின் கட்டுமானம் சீனாவின் இராணுவ திறன் பன்மடங்கு அதிகரித்து வருவதை எடுத்துக் காட்டுகிறது. இது குறைந்தது எழுபத்தி இரண்டு விமானங்கள் அல்லது ஹெலிகாப்டர்கள் வந்து செல்லும் திறனை வழங்குகிறது. நூறுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள் படங்களை தி வோல் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை பகுப்பாய்வு செய்து இந்த தகவல்களை உறுதிப்படுத்தியுள்ளது. விண்வெளி அடிப்படையிலான உளவுத்துறை நிறுவனமான பிளாக் ஸ்கையின் படங்களைக் கொண்டு சீன இராணுவத்தின் இந்த நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த உள்கட்டமைப்பு இந்தியாவிற்கு எதிரான சீனாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் திபெத்தில் உறுதியான கட்டுப்பாட்டையும் நிர்வாகத்தையும் பராமரிக்கும் சீனாவின் திறனையும் மேம்படுத்துகிறது. சீனாவின் இந்த பகுதி இந்தியாவின் எல்லைக்கு அருகே உள்ளது. இது பிராந்தியத்தில் பதற்றம் ஏற்படும் வாய்ப்புள்ள ஒரு மோதல் புள்ளியாகும். இரு நாடுகளுக்கு இடையே இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏற்பட்ட மோதல் மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான சண்டை காரணமாக சீனா இந்த கட்டமைப்பை கட்டி வரலாம் என்று இச்செய்தி கூறுகிறது. பதினொன்பது நூற்று எழுபதுகளில் இந்தியாவின் வடகிழக்கு எல்லைக்கு அருகில் உள்ள பண்டாவின் உயரமான புல்வெளிகளில் ஒரு விமான ஓடுபாதையை சீனா கட்டியது. அப்போது கட்டுமானப் பணிகளில் பதினாறாயிரம் சீனர்கள் ஈடுபட்டனர். இதில் பனிக்கட்டி காற்று, தலைச்சுற்றல் மற்றும் மூக்கில் இரத்தம் கசிவு ஆகிய காரணங்களால் எண்பத்து ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர் என்று அந்த அறிக்கை கூறுகிறது. தற்போது திபெத்திய பீடபூமி எவரெஸ்ட் சிகரத்தை சந்திக்கும் பகுதியில் உள்ள டிங்ரி நகருக்கு அருகில் கடல் மட்டத்திலிருந்து பதினான்காயிரத்து நூறு அடி உயரத்தில் ஒரு விமான நிலையத்தை தொழிலாளர்கள் கட்டி வந்தனர். அங்கங்கிருந்து கிழக்கே முன்னூறு மைல்களுக்கு மேல் மலைகளில் மற்றொரு விமான ஓடுபாதையை கடும் பனிக்கட்டி காற்று அடிக்கும் நிலையில் செதுக்கி வருகின்றனர். இப்போது அவர்கள் முந்தைய விபத்து மீண்டும் நேராமல் தடுக்க ஆக்சிஜன் சிலிண்டர்களைக் கொண்டு வேலைகளை நடத்தி வருகின்றனர். இந்த விமான நிலையங்களை அமைப்பதன் நோக்கம் தொலைதூர குடிமக்களுக்கான இணைப்பை ஏற்படுத்துவதாகும் என சீன உயரதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் இராணுவ வசதிகள் கொண்ட விமான நிலையங்கள் இங்கு அமைவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
மேலும் அவை நீண்ட ஓடுபாதைகள் மற்றும் வலுவான சேமிப்பு வசதிகளுடன் குறிப்பாக இராணுவ விமானங்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அச்செய்திகள் கூறுகின்றன. சீனா India இடையே மோதல்களை தவிர்த்து இணக்கமான சூழல்கள் ஏற்பட்டு வரும் வேளையில் இந்த செய்தி இந்தியாவை ஆழ்ந்து கவனிக்கச் செய்துள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன.